காவலர் பணி மனித நேயத்தோடு இணைஞ்சது. வீரத்தின் அடித்தளம் எது தெரியுமா? அன்புதான். அதே போல இன்னொரு பக்கம் எங்கேயோ ஒரு காவலர் தப்பு செஞ்சாலும் ஒட்டுமொத்த துறை மீதும் மக்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை அது பாதிக்கும். அதை உணர்ந்து நீங்க ஒவ்வொருத்தரும் கவனமா செயல்படணும். செயல்படுவீங்கன்னு நான் நிச்சயமா நம்புறேன். காவல்துறை பொதுமக்களின் நண்பன்னு சொல்றது வெறும் வார்த்தையா இல்லாம, வெறும் வாசகமா இல்லாம ரியாலிட்டியில நீங்க அதை ப்ரூஃப் பண்ணணும். காவலர்னா மக்களுக்கு காட்சிக்கு எளியவர்களா கனிவா நடந்துக்குங்க. உங்களுடைய உறுதி செய்கிற வேலையில தெரியணும். இரும்பு கரத்தை குற்றத்தை தடுக்கிறதுக்கு பயன்படுத்தணும். புகார் கொடுக்க வரவங்க கிட்ட மரியாதை, புன்னகை, அக்கறை இவைகளெல்லாம் இருக்கணும். அந்த கேரக்டரை காட்டுங்க. குறிப்பா பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை விசாரிக்கும் போது மிக மிக ஜாக்கிரதையா கையாளணும். இந்த துறைக்கு பொறுப்பு வகிக்கிற முதலமைச்சரா இது என்னுடைய கோரிக்கை மட்டும் இல்ல, 100% நீங்க கடைபிடிக்க வேண்டிய உத்தரவு. அதே போல போதைப் பொருட்கள் நடமாட்டம், அதனுடைய விற்பனையை தடுக்கிறதுலையும் ஜீரோ டாலரன்ஸ் என்ற பாலிசியை நீங்க பயன்படுத்தணும். உங்க எல்லார் வீட்லயும் குழந்தைங்க இருப்பாங்க. யார் பாதிக்கப்பட்டாலும் போதை என்ன ஆபத்து நாளை நம்ம வீட்டு குழந்தைகளையும் பாதிக்கும்னு உணர்ந்து பர்சனல் இன்வால்மெண்டோட நீங்க செயல்படணும். நான் இன்சார்ஜா இருக்கக்கூடிய பகுதியில என்னை மீறி ஒரு குற்ற சம்பவம் நடக்க விட மாட்டேன்னு நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுக்குள்ள ஒரு ரெசல்யூஷனை எடுத்துக்கணும்.